வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆன்மீக இடங்கள் மற்றும் சுற்றுலா மையங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற வார காணொலியில் கன்னியாகுமரியில் மட்டும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இடங்கள் என்ற வரிசையில் கன்னியாகுமரியில் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுதல், குமரி அம்மன் கோயில் தரிசனம், மகாத்மா காந்தி நினைவிடம், சுவாமி விவேகானந்தர் மணிமண்டபம், திருவள்ளுவர் சிலை, கன்னியாகுமரியில் உள்ள கடைகள் மற்றும் கன்னியாகுமரியில் திருப்பதி வெங்கடாஜலபதி ஆகிய இடங்களை இரண்டு நாட்கள் சுற்றுலாவில் பார்த்தோம். அந்த காணொலியின் லிங்க் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுபவர்கள் பார்த்து கொள்ளலாம். இன்றைய காணொலியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா மையங்கள் மற்றும் ஆன்மீக இடங்களை நான்கு நாட்கள் சுற்றுலாவில் பார்க்க போகிறோம்.
Best to best channel அன்பர்களுக்கு வணக்கம். இந்த சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இந்த சேனலில் காணொலி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரம் நாகர்கோவில். கன்னியாகுமரி மாவட்டம் முழுமையாக பார்ப்பதற்கு நாகர்கோவிலில் தங்கியிருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். மிக குறைந்த கட்டணம் முதல் அதிக நவீன வசதிகளுடன் கூடிய விடுதிகள் வரை இங்கே உள்ளது. உணவை பொறுத்தவரையில் மாநிலத்தில் உள்ள அனைத்து வகையான உணவுகளும் இங்கே கிடைக்கிறது. முதல் நாள் இரவே நாகர்கோவிலில் வந்து தங்குவதாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். முதல் நாள் இரவு வந்து தங்கிய பின் மறுநாள் காலை ஐந்து மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு நாகர்கோவில் நகரிலேயே இருக்கும் நாகராஜா கோயிலுக்கு போய் வரலாம். நாகர்கோயில் நாகராஜா கோயில். இக்கோயிலின் பெயரிலேயே இந்த ஊர் நாகர்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது கேரள பாரம்பரிய கோயிலாகும். காலையில் இந்த கோயில் தரிசனம் செய்வது மிகவும் ஒரு இனிமையான நிகழ்வாக அமையும். இங்கு மூலஸ்தானத்தில் ஐந்து தலை நாகராஜர் அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலை சுற்றி ஏராளமான பாம்பு சிலைகள் உள்ளன. இக்கோயிலின் கருவறை மேல் தென்னை ஓலை வேயப்பட்டுள்ளது. இது வேறு எந்த கோயிலிலும் பார்க்க முடியாத சிறப்பு அம்சமாகும். இந்த கோயிலின் கருவறை மண் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த மண் ஆறு மாதம் கருப்பாகவும் ஆறு மாதம் வெண்மையாகவும் காணப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாலும் மஞ்சளும் அபிஷேகம் செய்கிறார்கள். அதற்கென்று தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் பார்த்து முடித்தவுடன் வெளியே வந்து காலை சிற்றுண்டி முடித்து விடலாம். காலை சிற்றுண்டி முடித்தவுடன் கார் அல்லது ஆட்டோவில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கன்னியாகுமரி போகும் சாலையில் உள்ள suchindramthanumalayar ஆலயம் வந்துவிட வேண்டும். பகல் பனிரெண்டு மணி வரையில் நடை திறந்திருக்கும்.
இந்த கோயில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அனுசுயா தேவியின் கற்பை சோதிக்க வந்த சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் அனுசுயா தேவியால் பச்சிளம் குழந்தையாக ஆக்கப்பட்டனர். இந்த கோயிலில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் ஒரு சேர அருள் பாலிக்கிறார்கள். அதனால்தான் தாணுமாலயன் கோயில் என்று பெயர். தானு என்றால் சிவன், மால் என்றால் விஷ்ணு, அயன் என்றால் பிரம்மா. இந்த கோயிலில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு அடி உயரமுடைய ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. இந்த சிலையின் அடிப்பகுதி நாலடி உயரம் பூமிக்குள்ளேயே புதைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைக்கு பாதம் முதல் உச்சி வரை வேறு எந்த பிடிப்பும் இல்லாமல் உள்ளது. அலங்கார மண்டபத்தில் முப்பத்தாறு இசை தூண்கள் அமைந்துள்ளன. இக்கோயிலின் நவக்கிரகங்கள் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த நவக்கிரகங்களின் சிற்பங்கள் மேற்கூரையில் உள்ளது. சுசீந்திரம் ஆலயம் பார்த்து முடித்தவுடன் அங்கேயே மதிய உணவு முடித்துவிட்டு கன்னியாகுமரி திருவனந்தபுரம் சாலையில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புலியூர்குறிச்சி உதயகிரி கோட்டை பார்க்கலாம். அனைத்து வார நாட்களிலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையில் திறந்திருக்கும். கிபி பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படும் பத்மநாபபுரம் அரண்மனையை தலைமையிடமாக கொண்டு திருவிதாங்கூர் அரசர்கள் ஆண்ட காலத்தில் இந்த கோட்டை அவர்களுக்கு பெரிய சொத்தாக அமைந்திருந்தது. இது பின்னர் பதினெட்டாம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் அரசர் மார்த்தாண்டவர்மரால் மறு கட்டுமானம் செய்யப்பட்டது. தொண்ணூறு ஏக்கர் பரப்பளவை உள்ளடக்கியுள்ள இந்த கோட்டைக்குள் இருநூறு அடி உயரமுள்ள ஒரு குன்று உள்ளது. இதற்குள் துப்பாக்கிகளை வார்ப்பதற்கான வார்ப்பு உலை ஒன்று முன்பு இருந்திருக்கிறது. துப்பாக்கி வார்ப்பட தொழிற்சாலையில் கண்டெடுக்கப்பட்ட பதினாறு அடி நீள துப்பாக்கியை அங்கிருந்து எடுத்து செல்ல முடியாமல் பல ஆண்டுகள் வீரர்கள் தவித்ததாக கதைகள் உண்டு. பின்னர் ஆயிரத்தி இரநூறு வீரர்கள் மற்றும் பத்தொன்பது யானைகளின் உதவியுடன் அங்கிருந்து அந்த துப்பாக்கி எடுத்து செல்லப்பட்டதாக சான்றுகள் உள்ளன. உதயகிரி கோட்டை பார்த்துவிட்டு நாகர்கோயில் சென்று இரவு தங்கலாம். ரெண்டாம் நாள் காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோயிலில் இருந்து திங்கள் நகர் போகும் சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளிமலை பாலமுருகர் கோயில் போகலாம். வெள்ளிமலை பாலமுருகர் கோயில் குழந்தை பருவத்திலான முருகர் சிலை மிகுந்த அழகுடனும் மீண்டும் மீண்டும் வரத்தூண்டும் வசீகர தன்மையுடனும் உள்ளது. இந்த குழந்தை பருவத்திலான முருகப்பெருமான் பாகுபாடின்றி அனைவருக்கும் வேண்டியதை அருள்கிறார். கோயில் கொள்ளை அழகுடன் உள்ளது. இந்த மலையில் காக்கை பொன் எனப்படும் அப்ரகம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த காக்கை பொன் சூரிய ஒளிபட்டு வெள்ளி போல் மின்னுவதால் இந்த மலைக்கு வெள்ளிமலை என்று பெயர் வந்தது. ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் வெள்ளிமலையின் உச்சியில் கட்டப்பட்டுள்ளது.
கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மலையின் உச்சியில் உள்ள கோயிலில் நின்று பார்க்கும்போது மண்டைக்காடு கடல், குளச்சல் துறைமுகம் மற்றும் நாகர்கோயில் நகரம் எல்லாமே தெரியும். இது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இங்கே தினமும் மதிய பூஜை முடிந்தவுடன் பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் கஞ்சி மற்றும் கூட்டு வழங்கப்படுகிறது. இதற்காக சில்வர் தட்டுகள் மற்றும் கிண்ணங்கள் தேவையான அளவு உள்ளது. பக்தர்கள் தாங்களாகவே தட்டுகளை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிட்டுவிட்டு மீண்டும் தட்டுகளை சுத்தம் செய்து வைத்துவிட வேண்டும். எவ்வளவு பெரிய வசதி படைத்தவராக இருந்தாலும் இந்த கோயிலில் வந்து இயற்கை சூழலில் இங்கே தரையில் அமர்ந்து கஞ்சி குடிப்பதற்கு மிகவும் ஆசைப்படுவார்கள். அடுத்து நாம் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் பார்க்க போகிறோம். போகிற வழியில் திங்கள் நகர் என்னும் ஊரில் காலை உணவு சாப்பிடலாம். காலை உணவு முடித்துவிட்டு பத்து மணிக்கு நாம் மண்டைக்காடு வந்துவிட வேண்டும். கோயிலும் கோயிலை சார்ந்த கடற்கரையும் பார்க்கலாம். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் மிக பெரிய அம்மன். அம்மன் இருக்கும் கருவறையே கோயில். கருவறையின் நான்கு பக்கங்களும் திறந்தே இருக்கும். ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருந்து பார்த்தாலே அம்மன் காட்சி அற்புதமாக தெரியும். கேரள மாநிலத்தின் பெண் பக்தர்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு விரதமிருந்து மாலை அணிந்து இருமுடி கட்டி கொண்டு ஆண்கள் செல்வது போல் கேரள மாநிலத்தின் பெண்கள் விரதமிருந்து மாலை அணிவித்து இருமுடி கட்டி கொண்டு மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வருகின்றனர். சிவபெருமானின் கட்டளைப்படி பூலோக மக்களை காத்திடும் பொருட்டு அன்னை பார்வதி தேவி பத்திரகாளியாய் அவதரித்து பூலோகம் முழுவதும் சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் அரபிக்கடலின் அருகில் பனை மரங்கள் நிறைந்த காட்டு பகுதியில் இருந்து ஓம் சக்தி பகவதி காளி சூலினி என்ற மந்திர ஒலி தொடர்ச்சியாக காற்றில் மிதந்து வந்தது. அந்த மந்திர ஒலி அன்னையை கட்டி இழுத்தது. பைரவர் என்ற சித்தர் ஸ்ரீ சக்கரம் அமைத்து கொண்டு தேவியின் நாமங்களை கூறியபடியே பல ஆண்டுகளாக தியானத்தில் ஈடுபட்டு வந்தார். அவ்வாறு இருந்த காரணத்தினால் அவரது உடல் முழுவதும் மண் புற்று வளர்ந்து அவரை மூடி மறைத்தது. ஸ்ரீ சக்கரம் புற்றாக காட்சியளித்தது. பைரவ சித்தரின் தவத்தின் வலிமையையும் சக்தியையும் உணர்ந்த அன்னை அந்த சித்தருக்கு நேரில் காட்சி கொடுத்தார். அன்னையின் திருக்காட்சியை காணப்பெற்ற சித்தர் பூரிப்படைந்தார். பின்னர், தாயே, நான் பூஜித்த ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். அன்னையும் அவ்வாறே வரமளித்து அந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஐக்கியமாகிவிட்டார். மண்டைக்காடு தரிசனம் முடித்த பிறகு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திற்பரப்பு நீர்வீழ்ச்சி பார்க்கலாம். போகும் வழியில் திங்கள் நகரிலேயே மதிய உணவு அருந்திக் கொள்ளலாம். திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் அனுபவம் மிகவும் சுவாரஸ்யமானது. கீழே இறங்குவது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். கீழே இறங்கும் போது இரண்டு பக்கங்களிலும் பூங்கா அமைப்பு மிகவும் அழகாக இருக்கும். Welcome என்று தெரிவிக்கிற மாதிரி பூங்கா அமைப்பு, இருக்கைகள் மாதிரியான பூங்கா, குழந்தைகள் விளையாடுவதற்கான விதம் விதமான விளையாட்டு உபகரணங்கள், நீர்வீழ்ச்சியில் ஆண்கள் பெண்கள் குளிப்பதற்கான தனித்தனி இடங்கள், தனித்தனியே உடை மாற்றும் இடங்கள், தனியே நீச்சல் குளம், அருவியை சுற்றிலும் அழகான காட்டுப்பகுதி என திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு உள்ளே போனால் வெளியே வரவே மனம் வராது. குமரி மாவட்ட மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. தாராளமாக தண்ணீர் வருகிறது. பரந்து விரிந்த இடம். உடல் சூடு தணியும் அளவிற்கு அருவியில் கொட்டும் தண்ணீரில் நிற்கலாம். கீழே உட்கார்ந்து கொள்ளலாம். தண்ணீர் செல்லும் படிக்கட்டில் படுத்து கொள்ளலாம். இன்றைய பரபரப்பான உலகில் டென்ஷனை குறைக்க இந்த மாதிரியான நீர்வீழ்ச்சிகளில் ஒரு நாள் பொழுதை கழிக்க வேண்டும். மாதத்தில் ஒரு நாளாவது உடலையும் மனதையும் சிந்தனை திறனையும் செம்மையாக்கி கொள்ளலாம். குழந்தைகளுக்கு இது சொர்க்கம். ஆயுள் முழுக்க குளியல் அறையிலும் தவறிலும் குளிப்போர்க்கு இந்த அனுபவம் என்றும் மறக்க முடியாதது. திற்பரப்பு அருவியில் ஆசை தீர குளித்துவிட்டு அருவியினை ஒட்டியவாறு அமைந்துள்ள திற்பரப்பு மகாதேவர் ஆலயம் தரிசனம் செய்யலாம். திற்பரப்பு மகாதேவர் ஆலயம் பன்னிரு சிவாலய ஓட்ட ஆலயங்களில் மூன்றாவது சிவாலயம் திற்பரப்பு மகாதேவர் ஆலயம். இந்த கோயில் பிரதோஷ பிரசாதத்திற்காக திருவிதாங்கூர் அரசர் காத்திருப்பார். பொதுவாக சிவன் சன்னதிகள் கிழக்கு நோக்கி இருக்கும். ஆனால் இந்த கோயில் மேற்கு நோக்கி உள்ளது. இந்த கோயில் கோதையாற்றின் கரையில் அமைந்துள்ளது. கோயிலின் மூலவர் வீரபத்திரர் லிங்க வடிவில் உள்ளார். ஜடாதரர் என்றும் மகாதேவர் என்றும் அழைக்கப்படுகிறார். மூலவர் வழக்கத்திற்கு மாறாக மேற்கு நோக்கி இருக்கிறார். நந்தி மூலவருக்கு நேர் எதிரில் அமராமல் சற்று விலகி உள்ளது. மகாதேவர் ஆலய தரிசனம் முடித்துவிட்டு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாகர்கோயில் சென்று இரவு உணவு முடித்து ஓய்வு எடுத்து கொள்ளலாம். மூன்றாம் நாள் காலை ஐந்து மணிக்கு எழுந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள குமார கோயில் வேளிமலை முருகர் தரிசனம் செய்யலாம். thuckalaykumarakoil, அதாவது வேளிமலை முருகர் ஆலயம். வள்ளியை முருகர் திருமணம் செய்து கொண்டு இந்த கோயிலில் வள்ளியும் முருகனும் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார்கள். முப்பத்தி எட்டு படிகள் கொண்ட கிழக்கு நோக்கிய கோயில். முருகன் சிலை எட்டு அடி எட்டு அங்குலம் கொண்ட பெரிய சிலை. இந்த கோயில் அமைந்திருக்கும் இடம் வள்ளிமலை ஆகும். வள்ளிமலை, வள்ளி சுனை ஆகியவை இந்த மலையில் உள்ளது. இந்த வள்ளிமலைதான் இப்போது வேளிமலை என்று அழைக்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு முதல் உணவு ஊட்டுதல், காது குத்துதல், திருமணம் போன்ற சடங்குகள் இங்கே நடந்து கொண்டே இருக்கும். இந்த கோயிலில் இருக்கும் முருகர் சிலை ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி பூஜைக்காக திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு கொண்டு செல்லப்படும். குமார கோயில் தரிசனம் முடித்துவிட்டு பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பத்மநாபபுரம் அரண்மனை பார்க்க போகிறோம். போகிற வழியில் தக்கலை என்னுமிடத்தில் காலை சிற்றுண்டி அருந்தலாம். பத்மநாபபுரம் அரண்மனை திங்கட்கிழமை மற்றும் அரசு விடுமுறை தினங்கள் தவிர்த்து ஏனைய தினங்களில் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது வரையிலும், பிற்பகல் ரெண்டு முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். பத்மநாபபுரம் அரண்மனை திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினை ஆண்ட ரவிவர்ம குலசேகர பெருமாள் என்பவரால் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த அரண்மனை அவருக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த அவரின் மருமகன் அனிழம் திருநாள் மார்த்தாண்டவர்மா காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த அரண்மனையானது கேரள அரசின் தொல்லியல் துறையினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. கேரள கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. சீனா பாணியில் உள்ள சிம்மாசனம் உள்ளது. இந்த அரண்மனையில் மிக பெரிய அன்னதான கூடம் உள்ளது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய அளவில் இந்த அன்னதான கூடம் உள்ளது. இந்த உணவு கூடத்தில் சீனா ஜாடிகள் உள்ளன. பத்மநாபபுரம் அரண்மனை பார்த்த பிறகு மதிய உணவு தக்கலையில் முடித்து கொண்டு பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயில் பார்க்க போகிறோம். திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயில் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோயிலை விட இந்த கோயில் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இங்கு விஷ்ணு சாய்ந்த நிலையில் இருப்பதாலும் ஆறுகளால் சூழப்பட்டதாலும் இந்த கோயில் சேர சாம்ராஜ்யத்தின் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் பரசுராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது.
கல்வெட்டுகளின்படி இந்த கோயில் திரேயுதா யுகத்தில் நிறுவப்பட்டதாக தெரிகிறது. இறைவன் தனது பாம்பு மஞ்சத்தில் படுத்திருப்பதால் மூன்று கதவுகள் வழியாக பார்க்க வேண்டும். சந்நிதியின் உள்ளே ஆதிகேசவ பெருமாள் அருகில் சிவபெருமானை தரிசிக்க முடிந்தது. தற்போதுள்ள புராண கதைகளின்படி திருவனந்தபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுடன் இந்த கோயில் நெருங்கிய தொடர்பு உடையது. திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் தரிசனம் முடித்து இருபத்தைந்து கிலோமீட்டர் பயண தூரத்தில் நாகர்கோயில் வந்து இரவு உணவு முடித்து ஓய்வெடுக்கலாம். குமரி மாவட்டத்திற்கு மிக அருகில் உள்ள கேரள மாநிலத்தின் தலைநகரம் திருவனந்தபுரம் அமைந்துள்ளது. எனவே திருவனந்தபுரம் என்ற பெயர் வர காரணமாக இருக்கும் உலக புகழ்பெற்ற திரு அனந்த பத்மநாப சுவாமி கோயில் தரிசனத்திற்காக நான்காம் நாள் காலையில் ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோயில் டு திருவனந்தபுரம் சாலையில் எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திரு அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போகலாம். ஐந்து மணிக்கு புறப்பட்டால் காலை எட்டு மணிக்கு கோயிலுக்கு சென்று விடலாம். போகும் வழியிலேயே காலை சிற்றுண்டி முடித்து கொள்ளலாம். மூலநாதரான பத்மநாப சுவாமி மகாவிஷ்ணுவின் அவதாரமாக அனந்த சயனம் எனப்படும் யோக நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். தற்போதுள்ள மூலநாதர் பனிரெண்டாயிரத்தி எட்டு சால கிராமத்தினாலும் சுடு சர்க்கரா என்ற அஷ்டபந்தன கலவையாலும் நிறுவப்பட்டது. பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் இதுவும் ஒன்று. அனந்தன், அதாவது பாம்பு மீது பள்ளி கொண்ட அனந்த பத்மநாபன் விக்கிரம் பதினெட்டு அடி நீளம் உடையது. கற்ப கிரகத்தில் இருக்கும் மூலவரை மூன்று வாசல்களிலிருந்து சேவிக்கலாம். முதல் வாசல் வழியாக இறைவனின் அழகிய திருவுருவம் மற்றும் அவர் கையில் அடியில் வீற்றிருக்கும் சிவலிங்கத்தையும் நாம் காணலாம். இரண்டாவது வாசல் வழியாக நாம் இறைவனின் நாபியில் இருந்து தாமரை மலரில் எழுந்தருளும் பிரம்மதேவனையும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அன்னைமார்களையும் மகாவிஷ்ணுவின் உற்சவ மூர்த்திகளையும் இதர விக்கிரகங்களையும் நாம் காணலாம். மூன்றாவது வாசல் வழியாக இறைவனின் திருவடிகளை மனமுவந்து சேவிக்கலாம். அனந்த பத்மநாப சுவாமி கோயில் தரிசனம் முடித்துவிட்டு திருவனந்தபுரத்தின் மதிய உணவுக்கு பிறகு அங்கிருந்து நாகர்கோயில் வரும் வழியில் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள mathurthottipalam பார்க்கலாம். mathurthottipalam வறட்சியை தீர்ப்பதற்காக இரண்டு மலைப்பகுதிகளை இணைத்து ஒரு மலையிலிருந்து மற்றொரு மலைப்பகுதிக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக கர்ம வீரர் காமராஜர் தமிழக முதல்வராக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி நாலு அடி நீளத்தில் தரைமட்டத்திலிருந்து நூற்றி நான்கு அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தினை முப்பத்தி ரெண்டு அடி சுற்றளவு கொண்ட இருபத்தி எட்டு தூண்கள் தாங்கி நிற்கின்றன.
தண்ணீர் செல்லும் பகுதிகள் ஏழு அடி அகலமும் ஏழு அடி உயரமும் கொண்ட தொட்டிகளாக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பாலம் கட்டும் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் துவங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு பெற்றது. இந்த தொட்டி பாலத்தின் அருகில் பார்வையாளர்கள் நடந்து பார்ப்பதற்காக நான்கு அடி அகலத்தில் நடைபாதை உள்ளது. இந்த பாதையில் நடந்து சென்று ஒரு மலையிலிருந்து அடுத்த மலைக்கு செல்லும் அனுபவம் மிகவும் த்ரில்லிங்கானது. நூற்றி நான்கு அடி உயரத்திற்கு மேலே நடந்து சென்றவாறு மலையின் அழகினையும் சுற்றியுள்ள இயற்கை பாங்கான இடங்களையும் ஆற்றின் அழகினையும் பார்த்து கொண்டே நடந்து செல்லும் அனுபவம் ஒவ்வொரு நபரும் அனுபவித்து உணரத்தக்கது. இந்த பாலத்தின் கீழ் பரளியாறு என்ற சிற்றாறு பாய்கிறது. இந்த ஆற்றில் முழங்கால் அளவு தண்ணீரில் படுத்து எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் இளைப்பாறலாம். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு சிறப்பான காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.